அப்பா கிட்ட தாத்தா கிட்ட குடும்ப பிரச்சனைகளை சொல்லி ரொம்ப அழுதுட்டு போவாங்க.
ம்.
நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை.
ம்.
ஜோதிடத்துல பெருசா ஏதாவது நம்ம தேடணும்.
ம்.
இவங்கள மாதிரி ஆசிரியராகவும் இருந்துக்கிட்டு நம்ம ஜோதிடராகவும் இருக்கக்கூடாது.
ம். ம்.
நாம வந்து முழுமையா அதுல இறங்கணும். பூர்வீகம் வந்து விருத்தாச்சலம். இந்த வீட்டு திண்ணையில அப்பா ஜோதிடம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ஆ.
பக்கத்து வீட்டு திண்ணையில ஆசிரியரா பணியில ஜாயின் பண்ண உடனே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தலைமை ஆசிரியர் கதறாரு, உங்க அப்பா மாநில அளவுல பெரிய சங்கத்தோட பொருளாளர்.
ஆ.
எனக்கு ரொம்ப சின்ன வயசு, துரு துருன்னு இருக்கும்போது நீ என்ன பேசுற அப்படின்னாங்க.
ஆ.
எது கொடுத்தாலும் பேசுறேனே அப்படின்னா, திருப்தி இருந்தா உன்னை மேடையில் ஏற்றி பேச வைக்கிறோம்.
ம். ம்.
தினப்பலன் வந்து ஜோதிடத்துல வந்து நம்ம டிவியில ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ம்.
ஆறே முக்கால் மணிக்கு அந்த நட்சத்திரத்தோட எந்த பாதம் போயின்னு இருக்குது, அதுக்கடுத்தது ஒரு மணிக்கு அது எத்தனாவது பாதத்துல போகுது.
ம். சந்திராஷ்டமத்துக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் பலிக்குமா?
ஆமா,
ஒரு ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டா சரியா போயிடும்.
இப்ப மேஷ ராசிக்கு எட்டாவது ராசி எது? பேச்சுலரா வந்து இருக்கும்போது ரூம் எல்லாம் யாருமே தரல. ஹவுஸ் ஓனருக்கு ஜாதகம் பார்த்து
ஒரு சிலர் வந்து சுக்கிர திசையில ஓஹோன்னு வந்துடுறாங்க. ஒரு சிலர் வந்து சுக்கிர நிலைமையில இருந்து ரொம்ப மோசமாகி கஷ்டப்படுறாங்க.
sukra dasa நல்லா இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன், இருபது கோடி இருபத்தஞ்சு கோடி எல்லாம் வாகனம் வாங்குறாங்க இல்லைங்களா, லேட்டஸ்ட் வெஹிக்கிள்.
ஆமா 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 ஆமா
இந்தியாவிலேயே அஞ்சு பேர்கிட்ட இவர்கிட்ட மட்டும்தான், இவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட இருக்குது, மீதி நாலு பேர் இருக்காங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வீட்டிலும் காலையில தோன்றக்கூடிய அற்புதமான ஒரு பிரபல முகத்தினோடு தான் நாம் இன்றைக்கு நேர்காணல் நடத்த இருக்கிறோம். நம்மோடு ஜோதிட ரத்னா முனைவர் kp vidyadharan ஐயா இருக்காங்க. அவங்களுடைய அந்த இனிமையான குரல்ல ஒரு நாளினுடைய துவக்கத்தை நம்ம அறிந்து கொள்றதே நமக்கு வந்து அவ்வளவு இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இன்னைக்கு அவங்களோட நம்ம பல விஷயங்கள் பேச போறோம். அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல, அதே போல ஜோதிடம் குறித்த பல அற்புதமான தகவல்களை அவர் மூலம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்க.
உங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
உங்களுடைய குழந்தையாக இருக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க? உங்களுடைய குழந்தை பருவம் எங்க இருந்தது? உங்களுடைய அப்பா அம்மா யாரு? எப்படி வளர்ந்தீங்க?
பூர்வீகம் வந்து விருத்தாச்சலம்.
சரி.
விருத்தாச்சலம் பக்கத்தில் எம் புதூர் அப்படின்னு ஒரு கிராமங்க.
ம்.
அது மதுரா புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் தான் நாம் பிறந்தது.
சரிங்க.
அப்பா வந்து ஆசிரியராக இருந்தாங்க.
ஓ.
இப்போ வந்து நல்லாசிரியர் விருது, மாநில விருது, மத்திய அரசு விருது, ரெண்டு நல்லாசிரியர் விருதும் பெற்று இப்போ ஓய்வு பெற்று இருக்காங்க.
ஓ. ஓ.
நாங்கள் வந்து ஒரு ஆறு தலைமுறையாக நாங்கள் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம்.
Okay, okay.
என்னுடைய பள்ளி படிப்பு எல்லாமே வந்து விருத்தாசலம் அரசினர் மேல்நிலைப்பள்ளி. அடுத்து கல்லூரி வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். அதில் வந்து பிஏ லிட்ரேச்சர் பிலிட் பண்ணேன்.
ஓ.
அதுக்கடுத்து வந்து எம்ஏ தமிழ். அதுக்கு நடுவில் வந்து ஆர்சி டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு திண்டிவனத்தில் அதில் வந்து இடைநிலை ஆசிரியர் பயிற்சி அது பெற்று, அப்புறம் சில காலங்கள் வந்து இடைநிலை ஆசிரியர் செகண்டரி கிரேட் டீச்சராகவும் நான் வந்து வேலை பார்த்துருக்குறேன்.
ஓ. ம். பணி செஞ்சீங்க. ஓ.
பட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த வீட்டு திண்ணையில் அப்பா ஜோதிடம் சொல்லிட்டு இருப்பாங்க, பக்கத்து வீட்டு திண்ணையில் வீட்டு திண்ணையில் தாத்தா ஜோதிடம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம். ஆ. ம். ம்.
இது வந்து காலையில் எழுந்தோடனே நம்ம வந்து வீடுகளில் வந்து சுப்ரபாதம் கந்தசஷ்டி கவசம்லாம் ஒலிக்கிற மாதிரி இங்கே எங்கள் வீட்டில் வந்து குரு திசையில் சுக்கிர புத்தி அப்படின்னு சொல்லி இங்கே அப்பா ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். <laughs>
தாத்தா வந்து புதன் திசையில் சந்திர புத்தி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்படி தான் வீட்டில் வந்து காலையில் சத்தமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ஓ.
இவங்கள்ட்ட பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்கக்கிட்ட பத்து பேர் உட்காந்துருப்பாங்க ஜாதகம் கேட்கறதுக்கு காலையிலே வந்திருப்பாங்க.
ம். ம்.
ஸோ கிராமம் அப்படிங்கிறதுனால முக்கியமாக வந்து மாடு எப்போ பிடிக்கலாம், அடுத்து வந்து பொன்னீர் கட்டுறது எப்போ, விதை நெல் எப்போ விடலாம், அறுவடை எப்போ செய்யலாம், அது மாதிரி தொழில் சார்ந்த விவசாய தொழில் சார்ந்த சந்தேகங்கள்.
ம். ம்.
அப்புறம் இடையிடையில வந்து விருத்தாசலம், கடலூர், பண்ருட்டி அந்த மாதிரி ஊர்களேருந்து வரக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், தங்க நகை ஜுவல்லரி காரங்க, அது மாதிரி இப்போ ஜவுளி கடைக்காரங்க எல்லாருமே அப்பாக்கிட்டையும் தாத்தாக்கிட்டையும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம். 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 ஓ. ஓகே.
அதுக்கெல்லாம் அவங்க சந்தேகம் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் ரொம்ப பவ்யமாக பணிவாக அப்பாவையும் வணங்குவாங்க, தாத்தாவையும் வணங்குவாங்க.
ம். ம்.
அது பாரம்பரிய ஜோதிடம்ங்கிறதுனால நாமும் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க கூட கேட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு படிச்சுட்டும் இருந்தாங்க.
ம். ம். ஓகே. நீங்க வந்து ஆசிரியர் பணிக்கு போனேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஆசிரியர் பணியிலிருந்து இனிமே முழு நேரமா ஜோதிடத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு எந்த தருணத்துல முடிவு பண்ணீங்க?
நான் வந்து ஆசிரியராக பணியை சேர்ந்த உடனே அப்பா வந்து அப்போ வந்து தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சங்கத்தோட மாநில அளவில் வந்து அப்பா வந்து பொருளாளராக பணியாற்றிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
பெரிய பதவி அது. அவருடைய பையன் அப்படிங்கக்குள்ள நமக்கு பள்ளிக்கூடத்தில் பெரிய மரியாதையும் உண்டு. இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு பெரிய தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது.
ஓ.
அதான் வந்து இந்த சின்ன வட்டத்துக்குள்ளாரே நம்ம இருந்துடக்கூடாது. இப்போ அப்பா வந்து மிகப்பெரிய ஆசிரியர், அவங்களும் விருதெல்லாம் வாங்கினவங்க, அவங்களும் ஜோதிடர் தான், தாத்தா ஜோதிடர், அவங்களுடைய அப்பா எல்லாமே ஜோதிடர் தான். இருந்தாலும் நாம் இதுக்குள்ளார இருந்துடக்கூடாது, நாம் இந்த ஜோதிடத்தில் பெருசாக ஏதாவது நம்ம தேடணும்.
ம்.
இவங்கள மாதிரி ஆசிரியராகவும் இருந்துக்கிட்டு நம்ம ஜோதிடராகவும் இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
நாம் வந்து முழுமையாக அதில் இறங்கணும். முழுமையாக இதில் இறங்கி நிறைய மக்கள் வந்து அழுதுட்டுலாம் போவாங்க. அப்பா கிட்ட தாத்தா கிட்ட குடும்ப பிரச்சனைகளை சொல்லி ரொம்ப அழுதுட்டு போவாங்க.
ம்.
நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை, திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ளார வேறுபாடுகள், இது மாதிரி சொல்லி சொல்லி அழுதுட்டு போவாங்க.
ம். ம்.
அதுக்கு இவங்கெல்லாம் தீர்வு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம அதையும் தாண்டி இதெல்லாம் இன்னும் என்ன நம்ம இதுக்கு தீர்வு சொல்ல முடியும்? ஏன்னா அடுத்தது நான் ஆசிரியராக பணியில் ஜாயின் பண்ண உடனே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக விருத்தாசலத்தில் தான் அவர் வந்து தனியார் பள்ளி வச்சு நடத்துறாரு.
ம். ஓகே.
அவரோட பொண்ணை வந்து மணம் பேசுறதுக்கு உடனே பேச்சுவார்த்தை நடக்குது.
ம்.
அது தெரிஞ்ச உடனே தான் அப்பாவுக்கும் தெரியாம நான் வந்து தன் விருப்ப ஓய்வு கடிதம் கொடுத்துட்டு நான் கிளம்புனேன்.
ம். ம். குடுத்துட்டீங்க. ஆ.
அந்த தலைமை ஆசிரியர் கதறாரு, உங்க அப்பா மாநில அளவில் பெரிய சங்கத்தோட பொருளாளர், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது தவறாக நினைப்பாங்க, நீங்க தயவுசெய்து உங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஆ. ம். ம். ஆ.
இல்லைங்க அப்பாட்ட சொன்னா அவங்க விட மாட்டாங்க, அதனால நீங்க வைங்க நான் அப்பாட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தெரியாம அம்மாவுக்கெல்லாம் தெரியாம தன் விருப்ப ஓய்வுன்னு அந்த ஆசிரியர் பதிவேடு இருக்கும்.
ஆ, ஆ. ம். ம்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பதிவேடு இருக்கு.
ம், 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 ம்.
அந்த பதிவேட்டில் வந்து எனக்கு ஒரு பதிவேடு இருக்குது.
ஓகே.
அந்த பதிவேடில் நான் யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் என்னுடைய விருப்பத்துக்காக நான் வந்து என்னுடைய பதவியை வந்து பணியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு சைன் பண்ணிட்டு அப்படிதான் கிட்டத்தட்ட வந்து ஓடி வந்தது அந்த மாதிரி அமைப்புகள் தான்.
ஆ. ஆ. <laughs>
அந்த அளவுக்கு இதுல இந்த ஜோதிடத்துல ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு, மனித வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நம்மால ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ. அற்புதம், அற்புதம். ம். ம், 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 ம்.
இவங்க தரப்புல இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, நம்ம தரப்புல நாம ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுங்க.
ம். ம், ம். ம், ம்.
அதுக்கு பிறகு பல வேலைகள். இப்போ வந்து ரெண்டாயிரத்துல வந்து கோல்டன் பீச், விஜிபி கோல்டன் பீச்ல வந்து முதல் ஜோதிட மாநாடு, வந்து உலக ஜோதிடர்கள் மாநாடு, அது வந்து அவங்க கூப்பிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்து நான் என்னோட ஸ்பீச் இருந்தது, சுகம் பெற ஒரு சுக்கிரன் போதுமே அப்படின்னு அதோட டாபிக் அது வந்து கொடுத்துருந்தாங்க.
ஓகே. ம். ஓ! ம், ம், ம்.
அப்போ வந்து டாக்டர் ஓம் உலகநாதன், அதுக்கடுத்தது முருகராஜேந்திரன், அதுக்கடுத்து டாக்டர் நெல்லை வசந்தன், சிஎம் அனீஃபா, அதுக்கடுத்து விஜயலட்சுமி, இவன் நிலவு ஜெயலட்சுமின்னு அவங்க பேர்.
ம். ஆ. ம். ம், ம், ம். ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் அவங்கெல்லாம், சிவா மேகநாதன், இவங்கெல்லாம் இருக்காங்க.
ஜோதிடர்கள். ஆமா. ம், ம், ம். ம்.
அப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசு, துரு துருன்னு இருக்கும்போது நீ என்ன பேசுகிற அப்படின்னாங்க.
ஆ. <laughs>
எது கொடுத்தாலும் பேசுகிறேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னோடனே, சரி சுக்கிரனை பற்றி பேசு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம், ம். ம், ம்.
அப்போ தான் எனக்கு sukra dasa தொடக்கம்.
ஓ!
அதுதான் நான் ஜோதிடத்தை வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
<laughs>
நீங்க எது சொன்னாலும் நான் பேசுறேன், நீங்க எந்த கிரகத்தை பத்தி சொன்னாலும் நான் பேசுறேன்னு உடனே அப்பயும் கிரகங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுது.
ம். ம். ம்.
உடனே சரி நீ சுகம் பெற ஒரு சுக்கிரன் போதுமேன்னு முதல்ல ஒரு ஆர்டிகல் எழுதி கொண்டு வா, அதை நாங்கள் படிச்சு பார்க்குறோம், திருப்தி இருந்தால் உன்னை மேடையில் ஏற்றி பேச வைக்கிறோம், இல்லைன்னா நீ தப்பா எடுத்துக்காங்க, தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதினாறு பக்கத்தை எழுதி போயிருந்தேன்.
ஆ. ஆ. ஓ! ஆ. ம், ம், ம்.
அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு ஒன்றரை பக்கம் சுருக்கி போட்டுட்டு அந்த மலர்ல, விழா மலர்ல அந்த கட்டுரையும் இடம்பெற்றிருந்தது.
ம். ம். ஓகே.
அதை பண்ணிட்டு உடனே ஸ்டேஜும் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க.
Ah. Very good, very good.
அப்போ சுக்கிரன் வந்து எப்படி இப்படிலாம் இருந்தால் அவங்க ஒருத்தவங்க வாழ்க்கையில வந்து சந்தோஷங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி விரிவான பேச்சு.
ம். ம், ம்.
எனக்கு அளிக்கப்பட்ட நேரம் வந்து நான்கு நிமிடம், கிட்டத்தட்ட நாற்பது நிமிடம் என்ன பேசுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
ஓகே. ஆ. அடடா! சூப்பர். ஆ.
அது அது வந்து என்னோட ஜோதிடத்துல முதல் கன்னி பேச்சு வெளியிடங்கள்ல, அதாவது சென்னையில.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
இப்போ ஊர் பக்கத்துல அதெல்லாம் நிறையா வந்து நம்ம பேசியிருக்கிறோம்.
ம், ம். ம்.
சென்னையில முதன் முதலாக வந்து அவர் விஜி சந்தோஷம் அண்ணாச்சி வந்து கட்டி பிடிச்சாங்க.
ம், ம். ம்.
நல்லா பேசுகிறப்ப நீ நீ நல்லா வருவ, நான் உனக்கு ஜோசியம் சொல்கிறேன், நீ பெரிய ஆளா வருவ ஜோசியத்தில் அப்படின்னு அவர் ஒரு ஜோசியம் சொல்லி, அந்த மாதிரிலாம் வந்து அந்த ரெண்டாயிரத்துல நவம்பர் டிசம்பர்ல, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாவது மாநாடு, அது மாதிரி தொடர்ந்து அதெல்லாம் வந்து வந்த உடனே அந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு சுக்கிரன் தான் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு சொல்லலாம்.
ம். ம், ம். Very good. ம். ம். ம், ம். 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 ஏற்படுத்தி கொடுத்தாரு. அற்புதம். நீங்க தைரியமா ஒரு முடிவு எடுத்தீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை கொடுத்திருக்கு இல்லையா?
வந்த புதுசுல வந்து பேச்சுலராக வந்து இருக்கும்போது ரூமெல்லாம் யாருமே தரல.
ஓ!
ஏன்னா இப்போ பேச்சுலர்னா வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க, பிரச்சனை எதுவும் கிடையாதுன்னு.
ஆமா.
ரூமே கிடைக்கல. அப்படின்லாம் வந்து என்னுடைய நண்பர் வந்து செல்வம்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரோட ரூமில் கொஞ்ச நாள் இருந்தோம்.
ஆ. ம். சரி.
அதுக்கு பிறகு வந்து ஹவுஸ் ஓனருக்கு ஜாதகம் பார்த்து எல்லாம் இது பண்ண உடனே அப்புறம் அவரு நீ காலியே பண்ண வேணாம்ப்பா, நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ஓ! ம். ம். <laughs> சூப்பர்.
அந்த மாதிரி. ஆனால் ஆரம்ப கட்டத்துல இருந்து ரொம்ப சிரமங்கள் நிறைய.
ஆ. சிரமம் இருந்தது.
ஏன்னா இப்போ இருக்கிற பேச்சுலர் லைஃப் வேற, அப்போ இருக்கிற பேச்சுலர்ஸ் வந்து சந்திச்ச சிக்கல்கள்.
ம், ம், ம். ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
நான் சொல்றது வந்து தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் சென்னை மாநகரத்தில் பேச்சுலராக இருக்கிறவங்க எவ்வளோ சிரமங்கள் பட்டிருப்பாங்கன்னு அனுபவப்பட்டவங்களுக்கு நிறைய தெரியும்.
ம். ம், ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரியானது.
ஆ.
அது ஒரு பஸ் போக்குவரத்து அப்படிலாம் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஏதாவது வந்துலாம் ஏன்னா நாங்கள் வந்து அங்கே சாமியார் மடம்னு கூட பக்கத்தில் இருக்குது, அந்த மடத்துக்கு பக்கத்தில் தான் நான் தங்கியிருந்தேன்.
புரியுது. ம், ம். ஆமா. ஓ!
அது வந்து அந்த மடத்திலே வச்சு ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன்.
ம், ம், ம்.
வர்றவங்களுக்கெல்லாம் வந்து அங்கேயே வச்சு ஜாதகம் பார்க்கறது, அது மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம். கடந்த முப்பது ஆண்டுகளாக நீங்க வந்து தினமும் தொலைக்காட்சியில தோன்றி ராசி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது எப்போ தொடங்கிச்சு? இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூலையில் வந்து சன் டிவியில் முதன் முதலாக வந்து வணக்கம் தமிழகம் நிகழ்வு அதை தொகுத்து அப்போ ரொம்ப சிறப்பானவங்க அண்ணன் ரமேஷ் பிரபா அவர்கள்.
ம். ம். ஓகே.
அவங்க வந்து அந்த நம்ம வந்து தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
அது மாதிரி அண்ணன் நடராஜன் இருக்காங்க, அவங்களும் அந்த வாய்ப்பை நம்ம கொடுத்தாங்க.
ம்.
அதுலேருந்து வந்து அந்த ஜோதிட பலன்கள் சொல்ல ஆரம்பித்தோம்.
ஓகே.
சன் டிவியில் அப்போவே முதன் முதலாக சன் தொலைக்காட்சியில் ஜோதிடம் சொன்னது நாம தான்.
ம். Okay, okay. நீங்க முப்பது வருடம் சொல்றீங்க. அதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்னன்னா, சந்திரன் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ரெண்டரை நாளைக்கு ஒருக்க தான் போவார். அப்ப இன்னைக்கு சொன்ன பலனே நாளைக்கும் சொல்ல வேண்டிய தர்ம சங்கடமான சூழல் வருமா? அதை எப்படி சமாளிப்பீங்க?
தினப்பலன் வந்து ஜோதிடத்துல வந்து நம்ம டிவியில ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து நான் வந்து காக்கையர் நாடி, நந்தி வாக்கியம் அப்படின்னு ரெண்டு நூல் இருக்குது.
ம். ம். ஓகேங்க.
அப்புறம் சந்திரன் சார்ந்த ரெண்டு நூல்கள் இருக்குது.
ம்.
முக்கியமா வந்து காக்கையர் நாடி, நந்தி வாக்கியம், இந்த ரெண்டு நூல்கள் தான் வந்து தினசரி பலன்கள் நம்ம சொல்றதுக்கான உதவிகளை அது செய்யுது.
ம். ஓ.
குறிப்பா வந்து ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் அல்லது அரை நட்சத்திரம், அப்புறம் நவாம்சத்துல அதனுடைய நிலைமை.
ம். ம்.
இப்போ நாம வந்து இப்போ தினசரி வந்து ஆறே முக்கால் மணி காலை ஆறே முக்கால் மணிக்கு நல்ல காலம் பிறக்குது, சன் டிவியில் வருதுன்னா ஆறே முக்கால் மணிக்கு அந்த நட்சத்திரத்தோட எந்த பாதம் போயின்னு இருக்குது, அதுக்கடுத்தது ஒரு மணிக்கு அது எத்தனாவது பாதத்துல போகுது, மூணு மணிக்கு எத்தனாவது பாதத்துக்கு அந்த சந்திரன் வந்து கிராஸ் ஆகுது, அந்த நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், சில நாட்கள்ல வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் வரும்.
ம். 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 ஓ. இவ்வளவு விஷயங்களை மனசுல வைக்கணும். ம்.
அதெல்லாம் வந்து நம்ம பாத வாரியா பிரித்தெடுத்து அது கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு முறையில கணிச்சு அதை வந்து தொகுத்து நம்ம கொடுக்கறது தான் தினப்பலன்.
ம். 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 ம்.
ஏன்னா தினப்பலன் வந்து சொல்றது கடினமான ஒரு விஷயம், அது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம்.
ம். ஆ, கரெக்ட். ம்.
அதுல வந்து நாம வந்து அந்த ராசிக்குள் சந்திரன், அப்புறம் அந்த சந்திராஷ்டமம் அதெல்லாம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி சொல்றது உண்டு.
ம். ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அந்த ரெண்டரை ரெண்டு அஞ்சு நாள் தான் ஒரு மனிதனை வந்து குழப்புறது, பெருசா குழப்பிடும்.
ம். ஆ.
ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கும்போது திடீர்னு எமோஷனலா பேசுவாங்க, ஒரு மாதிரி சோர்வு களைப்பா இருக்கும்.
ம். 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 ம்.
அன்னைங்க பார்த்து யாருமே குடும்பத்துல புரிஞ்சிக்க மாட்டாங்க, வெளியில யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ஓ.
நமக்கே சின்னதா ஒரு அலுப்பு சலிப்பு இதெல்லாமே வரும்.
ஓ! ஓ! ஓ!
அடுத்து சந்திராஷ்டமம் பார்த்தா அதை கேட்கவே வேண்டாம். நாம யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்கள தான் பார்க்க வேண்டியிருக்கும்.
ம். அவங்கள பார்த்துருவோம். <laughs>
எதை நம்ம காதால கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் கேட்க வேண்டியிருக்கும்.
அ. ம். ம்.
பழசெல்லாம் சொல்லி குத்தி காட்டுவாங்க, அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நீ என்ன யோக்கியமா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
அன்னைக்கு தான் நடக்கும். ஆ. ஆ. ஆ.
நாம மறக்கணும்னு நினைச்ச விஷயங்களெல்லாம் ஞாபகப்படுத்துறது, நாம பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் நம்ம பார்க்க வைக்கிறது, எதெல்லாம் நாம சந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இந்த ரெண்டரை நாள்ல சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
அப்ப இந்த சந்திராஷ்டமங்கிறது என்ன, நமக்கு சகிப்புத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளை வந்து பரிசிக்கக்கூடியது, நமக்கு ஒரு பரீட்சை வைக்கக்கூடியது அந்த சந்திராஷ்டமம்.
ம். ம்.
அந்த ரெண்டரை நாள் நம்ம அமைதியா இருந்துட்டாலே நாமே ஒரு சித்தர் புத்தர்னு சொல்லிடலாம்.
ஓகே. ம். <laughs>
ஆனா முயற்சி பண்ணாலும் அது முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு அது படுத்தி எடுக்கும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் உண்டு.
ஆ.
அதனால அந்த ரெண்டு நூல்கள், காக்கையர் நாடி, நந்தி வாக்கியம், அது மாதிரி அகத்தியர் நூல் ஒன்று இருக்குது, அது அப்புறம் வந்து சந்திரனோட பேஸ் பண்ணி ரெண்டு நூல்கள் இருக்குது.
ஓகே. ம். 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 ம்.
இதெல்லாம் தொகுத்து எடுத்து தான் நான் வந்து ப்ரிடிக்ஷனுக்கு எடுத்து எழுதுறது.
ம். ம்.
இப்போ சிலர்லாம் வந்து ஏதோ வராரு சொல்றான்னு நினைப்பாங்க, ஆனால் அதுக்கு பின்னணியில வந்து நம்ம நிறைய உழைக்க வேண்டியிருக்கு.
ம். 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 ம்.
அந்த உழைப்பு உழைக்கும் பொழுதுதான் நம்ம வந்து ஓரளவு துல்லியத்தை கொடுக்க முடியும், இல்லைன்னா நம்ம அதை கொடுக்க முடியாது.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்.
ம். ம். Okay, okay. அ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சோசியல் மீடியால சந்திராஷ்டமத்துக்கு நிறைய அ பரிகாரங்கள்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் பலிக்குமா?
ஆமாம்,
ஒரு ஒரு பிஸ்கட் சாப்பிட்டா சரியா போயிரும்.
அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஆதாரம் இல்லாம வாய்க்கு வந்து நம்ம சொல்லக்கூடாது.
ம். ம்.
இப்போ மேஷ ராசிக்கு எட்டாவது ராசி எது?
ம்.
விருச்சிக ராசி.
ம்.
ஓகேங்களா? அப்போ விருச்சிகத்துல சந்திரன் இருக்கிற நாள் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்.
ம். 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 ம்.
அப்போ இந்த விருச்சிகம் யாரோடது? செவ்வாயோட வீடு.
ஆமா.
இப்போ செவ்வாய்க்கு வந்து மிளகு, அந்த மாதிரி உலர் தானியங்கள், உலர் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
ம். ம். ஆமாங்க. ஓ! ஓ! ஓ!
அதுக்கடுத்து வந்து செவ்வாய்க்கு வந்து மிளகு சொல்லலாம்.
ம்.
அதுக்கடுத்து வந்து உலர் திராட்சை சொல்லலாம்.
ம்.
அந்த பேஸில் தான் நாமெல்லாம் வந்து பலன்கள் சொல்றதே.
ஓ.
சந்திராஷ்டமத்துக்கெல்லாம் நம்ம வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லவே கூடாது.
சொல்லக்கூடாது.
எல்லாத்துக்குமே நம்ம அதிகாரப்பூர்வமாக பழைய நூல்களை அடிப்படையாக கொண்டு ஏகப்பட்டது இருக்கு.
இதுதான் சொல்லணும். ம்.
இப்போ ஜாதக அலங்காரத்திலாம் சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது.
ம்.
அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது.
ம். ஓ! சூப்பர்.
அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு படிச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து மனித வாழ்வியல் நடைமுறை வாழ்க்கையில் அதை பயன்படுத்தணும்.
ம். ம். ம்.
இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் அது வந்து வெண்மை நிறத்துக்குரிய கிரகம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து ரோஸ் பிங்க்கும் அது உரிய கிரகம். அவர் லக்ஷ்மி கடாட்சமான கிரகம்.
ம்.
சுக்கிரன் வந்து பெண்ணாதிக்கம் உள்ள கிரகம்.
ஓ!
சுக்கிரன் வந்து இனிப்பு வகைகளுக்குரிய கிரகம்.
ம்.
அந்த மாதிரி சுக்கிரனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எதில் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்துன்னா அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட சொல்லலாம்.
ம். ம். ம்.
பால் இனிப்பு.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து பாலுக்குரிய கிரகம் சந்திரன்.
ஓ!
அப்போ பாலால் அந்த பால் கோவா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் சாப்பிட சொல்லலாம். அது மாதிரி பொருட்களை சாப்பிட சொல்லலாம்.
ஓ! ஓ!
வெள்ளை நிற ஆடைகள் அணியலாம், அல்லது வெள்ளை நிற துணிகளை வந்து தானமாக கொடுக்க சொல்லலாம்.
ஓகே. ம். ஓகே.
அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணுமே தவிர ஏதோ நகைச்சுவைக்காக அது மாதிரி ஏதோ வாய்க்கு வந்ததும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்லிடக்கூடாது. ஓகே, ஓகே. நீங்க சுக்கிரன் நீங்க எடுத்துட்டதுனால இந்த கேள்வி வைக்கிறேன். எல்லாரோட பெரும்பாலானவர்களோட வாழ்க்கையில சுக்கிர தசை வரும். ஆனா ஒரு சிலர் வந்து சுக்கிர தசையில ஓஹோன்னு வந்துடுறாங்க. ஒரு சிலர் வந்து சுக்கிர திசையில வந்து இன்ஃபேக்ட் இருக்கிற நிலைமையில இருந்து ரொம்ப மோசமாகி கஷ்டப்படுறாங்க. ஏன் அந்த மாதிரி சுக்கிர திசைங்கிறது எல்லாருக்குமே ஒண்ணு போல வேலை செய்யாதா?
ஜாதக அலங்காரம்னு ஒரு பழைய நூல் இருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆறேழு பத்து அல்லாத இடங்களில் கோணு சுக்கிரன் குந்தி இருந்திடில் பாரினில் கண்ட தோஷம் பரிவர்த்தனைன்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஓ!
அப்போ லக்னத்துக்கு ஆறுலேயோ ஏழுலேயோ பத்துலேயோ ஒருத்தங்க ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
ஓ! ஓகே.
அதுக்கடுத்து சூரியனுக்கு ரெண்டுலேயோ சந்திரனுக்கு ரெண்டுலேயோ சூரியனுக்கு பின்னாலோ முன்னாலோ சுக்கிரன் இருந்தால் மிகப்பெரிய யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
சந்திரனுக்கு முன்னால பின்னால இருந்தாலும் அனபா சுனபா யோகம், சுபவேசி யோகம் இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் வந்து யோகாதிபதியோட நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கணும்.
ஓ!
அப்பதான் அவர் வந்து நல்லது தருவார்.
ஓகே.
இல்லைன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து சுகபோகங்கள்ல ஈடுபடுத்தி அதை வந்து எடுத்துட்டு போயிடுவார்.
எடுத்து ம். ஓ!
கொடுத்த மாதிரி கொடுத்து அதை எடுத்துட்டும் போயிடுவார்.
ம். ம்.
ஏன்னா சுக்கிரன் தான் வந்து சுகபோகங்களுக்கு உரிய கிரகம்.
ஓகே, ஓகே.
சாதாரணமாக நீங்க சுக்கிரன்னாலே கட்டிடக்காரகன், வாகனக்காரகன், வாசனை திரவியங்களுக்கு உரிய கிரகம்.
ம். ஓ!
sukra dasa நல்லா சுக்கிரன் நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா அவங்க வந்து நல்ல வாகனம், அதாவது இம்போர்ட் வெஹிக்கிள் வாங்குவாங்க.
ம். ஓ!
இருபது கோடி இருபத்தஞ்சு கோடி எல்லாம் வாகனம் வாங்குறாங்க இல்லைங்களா?
ஆமா, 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 ஆமா.
லேட்டஸ்ட் வெஹிக்கிள். இந்தியாவிலேயே அஞ்சு பேர்கிட்ட இவர்கிட்ட மட்டும்தான், இவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட இருக்குது, மீதி நாலு பேர் இருக்காங்க.
<laughs> ஆமா.
இவங்கெல்லாம் வந்து சுக்கிரன் வந்து உச்சமா ஆட்சியா இருந்து சுபயோக கிரகமா இருக்கணும்.
அந்த மாதிரி. ஓ! ஓ!
இப்ப ரிஷபராசி, மிதுன ராசி, அதுக்கடுத்தது கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், இவங்களுக்கெல்லாம் வந்து sukra dasa வந்தால் இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும்.
ஓகே, ஓகே. ம், ம், ம். ம், ம். ஓ! ம். ஓ!
மற்றவங்களெல்லாம் வந்து sukra dasa யில சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க.
ம். ஆ அதான்.
ஆசை காட்டி மோசம் பண்ற சுக்கிரன்லாம் இருக்குது.
ஓ! சரி.
அதை ஹோப் கொடுத்து கெடுக்கிற சுக்கிரன்லாம் இருக்குது.
ம், ம், ம்.
அதெல்லாம் எப்படின்னா பாவகிரகங்களோட இருந்தாலோ அல்லது பாவகிர சேர்க்கை பெற்றிருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலோ அல்லது பாதகாத ஸ்தானத்துல உட்கார்ந்திருந்தாலோ பாதகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இருந்தாலோ திரேகாணத்துல வந்து பல விழுந்திருந்தாலோ நவாம்சத்துல வந்து சனியோட சம்பந்தப்பட்டிருந்தாலோ சுக்கிரன் வந்து யோக பலனை தராது.
ம். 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 தராது. ஆ.
சோத்து கஷ்டப்படுற sukra dasa நடக்கிறவங்களாம் நம்ம பார்க்குறோம், அதெல்லாம் உண்டு.
ஓ! ம், ம், ம்.
அதனால சுக்கிரன் உடனே அள்ளி கொடுத்துருவாரு கிள்ளி கொடுத்துருவாருங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது.
ம். ம், ம், ம்.
அந்தந்த ஜாதக அமைப்புக்கு எத்தனாவது தசையா வருதுன்னெல்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
ஒருத்தவங்களுக்கு மூணாவது தசையா வருதா நாலாவது தசையா வருதா அப்படின்லாம் பார்க்கணும்.
ம். ஓகே.
அதனால ஜோதிடம்ங்கிறதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம கொடுக்குறோம்னாலே அதை வந்து ஒரு ஏழு எட்டு மெத்தடை நாம வந்து உள்ளுக்குள்ளார மண்டைக்குள்ளார அப்ளை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நம்ம அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ம். புரியுது. ம், ம், ம்.
அது அப்போ பயிற்சி எடுக்கும்போது எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், அது உடனடியாக ஒரு ஜாதகத்தை பார்த்தோடனே பலன் கொடுக்க முடியும்.
ம். ம். புரியுது.
இப்போ நிறைய ஜோதிடர்கள்லாம் வந்து ஜாதகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு மறுநாள் வாங்கன்னு சொல்றவங்களாம் இருக்காங்க.
ம், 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 ம்.
அது சிலதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
அது பயிற்சிகள் இருக்கும்போது நம்ம உடனே சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
நல்லா வந்து ப்ரிடிக்ஷனுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஓகே.
நாம் பல அனுபவப்பட்டிருக்கணும்.
ம்.
அதுக்கடுத்து நம்மையும் மீறி ஒரு இன்ட்யூஷன் பவர் நம்மளை வழி நடத்தும்.
ஓகே.
ஒரு தெய்வ சக்தி, அந்த வாக்கு பலம், அது நம்மளை வழி நடத்தும்.
ம், ம். ம்.
அது மாதிரி வழி நடத்தும் போது அந்த சுக்கிரனை வந்து இது சுப சுக்கிரன், இது யோக சுக்கிரன், இது கொடுக்கும் சுக்கிரன், இல்லைன்னா கெடுக்கும் சுக்கிரங்கிறதால நம்ம அழகா சொல்லிடலாம்.
ம். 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 Okay, okay. இப்போ சுக்கிரன் இல்ல, நவகிரகங்கள்ல ஏதோ ஒண்ணு சாதகமாக இல்ல, வாழ்க்கையில ஒரு பெரிய சிரமத்தை எதிர்கொள்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஜாதக அடிப்படையில அவங்களுக்கு தெரியுது, நம்ம உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு பரிகாரங்கள் நீங்க பரிந்துரைப்பீங்களா?
நிறைய உண்டு. இதுல எங்க தாத்தா அப்பா எல்லாம் வந்து நடைமுறை பரிகாரங்களை நிறையா சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப பல கோவில்கள் சுத்துறது ஒரு விதம்.
ம்.
ஒரு சாதாரண கிராமத்துல இருக்கிற ஒரு குடியானவன், ஒரு விவசாயம் பார்க்குறவர், ஒரு நாலு மாடு வச்சிருக்காரு, நாலு ஆடு வச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அவருடைய அன்றாட இதை வந்து ஆடு மாடு மேய்ப்பார், நிலத்திலே இருப்பார், அங்கே கிடைக்கிறதே சாப்பிடுவார், அந்த பைத்தங்காய் அது இதெல்லாம் பறித்து சாப்பிடுவார்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அவரை வந்து நீ வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வா அப்படின்னு சொன்னால் அவர் ஏதோ ஃப்ளைட்டை பிடிச்சி ஃபாரின் போகிற மாதிரியே அவர் ஃபீல் பண்ணுவார்.
அவர் பாவம். <laughs> கரெக்டு. ம்.
அதெல்லாம் முடியாதுங்க.
ம்.
அதாவது இந்த பக்கத்தில் இருக்கிற பிள்ளையர்கள் முக்கில் இருக்கலாம் பிள்ளையர்கள், அதில் வேணால் ஒரு தோப்பு கண்ணு போட்டுக்கிறேங்க அப்படிம்பார் அவர்.
ம், ம். ம். ம், ம்.
இப்போ அது எங்கள் தாத்தா அப்பா மற்றவங்களாம் இருந்தாங்க. இப்போ எங்கள் வழியில் நாங்கள் சொல்கிறதெல்லாம் நடைமுறை pariharam.
ம். ஓ.
இப்போ sani dasa முடியலை, அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க, வடை பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சாப்பிடாதீங்க ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் வந்து கூழ் சாப்பிடுங்க, கஞ்சி வகைகள் சாப்பிடுங்க, ரிச்சான உணவுகள், அதாவது வந்து மசாலா அதெல்லாம் போட்டு அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் தவிர்க்க பாருங்க.
ம். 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 அதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஆ, ஆ. ம். ம். அதெல்லாம் தவிர்க்கிறது. ம். ம், ம்.
அடுத்தது யாராவது உங்களை வந்து ஏதாவது குறை சொன்னாங்கன்னா எதிர்த்து பேசாதீங்க, அது நீங்கள் கேட்டுங்க, அதெல்லாம் சொல்லுது.
ம். ம். ம்.
ஏன்னா சேட்டன் வந்து சனி பகவான் வந்து டாலரன்சி நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பார்.
ம். பாப்பாரு பொறுமை. ம்.
சகிப்புத்தன்மைக்குரிய கிரகம் வந்து சனி பகவான்.
ம். ம், ம், ம்.
நாம் அப்படியே ரோஷமாக அப்படியே வீரியமாக வே வீராவேசமாக எழுந்து கை ஓங்கி குரல் எழுப்பி நம்ம கேள்வி கேட்டோம்னா sani dasa நம்மளை காலி பண்ணிட்டு போயிடுவார்.
ம். காலி பண்றாரு.
இதைத்தாண்டா நான் ஒன்றை எதிர்பார்த்தேன் பாரு.
<laughs>
இப்படி ஒரு கோபத்தை உண்டாக்கி அடிதடியாக்கி அப்புறம் காக்கி சட்டை கருப்பு சட்டையெல்லாம் பார்த்து அவங்களுக்கு காசு கொடுத்து அழுது எழுத்தாத்த எழுத்தாப்புல நீதிமன்றத்தில் கூண்டில் ஏறி நின்றுக்கிட்டு அந்த அதாவது வந்து பத்தாயிரம் ரூபா சொத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இதெல்லாம் நடந்துரும்.
ஆ. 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 கரெக்ட். ஆ. ஆ, அதேதான்.
அதுக்காக தான் சனி தசையில வந்து நம்ம இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பரிகாரங்களுக்குள்ள விட்டு கொடுத்து போகிறது, மன்னிக்கிறது, தன்னைத்தானே வந்து வருத்தி கொள்ளுதல்.
ம், ம். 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 ம்.
இப்போ சுக்கிரன்லாம் வந்து சுகபோகம்.
ம்.
sukra dasa நல்லா இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன், பெட்டில் படுக்காதீங்க, தரையில பாய் விரிச்சு படுங்க.
ஓ! ம். ஓகே.
அப்போ அந்த இலவம் பஞ்சு மெத்தையுடைய அந்த சயனம்னாலே அங்கே வந்து சுக்கிரன் வந்துடுவார்.
அந்த சுகம். ஓ!
அப்போ தரையில படுங்க.
ம்.
நீங்கள் வந்து சன்னியாசத்துல இருந்தால் தர்பையில படுக்கலாம், லௌகீகத்துல கிரகஸ்தனா இருந்தா நீங்க வந்து பாயில படுங்க, தலையணை வச்சுக்காதீங்க,
ம். ம். ஓ!
கையை மடக்கி வச்சு படுங்க.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
அப்ப அப்ப அந்த சுகங்களை விட்டு கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஓகே. புரியுது, புரியுது.
நம்முடைய அந்த அன்றாட சந்தோஷங்களை விட்டு கொடுக்கும் பொழுது அந்த கிரகங்கள் வந்து மேற்கொண்டு நமக்கு கெடுதல் தராது.
ம். ம். சரி போறோம் போ.
நீங்க ஹாப்பினஸ்ஸா இருக்கீங்கன்னா தான் அதை தடுக்கிறதுக்கு அது வரும்.
அப்படின்னு. ஆ. ம்.
நீங்களே உங்களுடைய சந்தோஷத்தை குறைச்சிக்கிறீங்கன்னு வைங்களேன், சரி நாம செய்ய வேண்டியதுதான் அவரே செய்துக்கிறாங்க, அதனால நம்ம அதிகமாக ஒன்றும் கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ஒதுங்குறாங்க.
புரியுது. செய்றாரு. சரி போறான். ம். ஆ, ஆ, ஆ.
அதை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
Okay, okay, okay.
அதனால இப்போ ஒரு சில திசைகள் வரும்பொழுது தாத்தாவும் சரி அப்பாவும் சரி கணவன் மனைவி ஒரு ஒரு மாதம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம், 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 ம். ஆமா.
குடும்பத்தில் இப்போ வந்துங்க நாலு பேருக்கும் sani dasa வரும், நாலு பேருக்கும் ஏழரை சனியெல்லாம் வரும்.
ம்.
அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள்.
ம். ம்.
அப்போ வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரிஞ்சு இருக்கிறது நல்லது.
ஓ!
அப்படியே சேர்ந்தாலும் ஒன்று, அதாவது இரவு தங்கக்கூடாது, இந்த ஒரு மாசத்துக்கு நீங்கள் பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
ம். ஓகே. புரியுது.
இங்கே மாமா நீ உங்கள் அம்மா வீட்டில் இரு, அவர் இங்கே இருந்து அவர் விவசாயம் பார்க்குறாரோ அல்லது கடை வச்சு நடத்துகிறாரோ அல்லது ஜாபுக்கு போகிறாரோ அவர் மட்டும் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் உண்டு.
ம், ம். ம். புரியுது.
ஏன்னா அந்த இப்போ இல்லைன்னு வைங்களேன், பிரச்சனை வந்து நிரந்தரமாக பிரியிற சூழ்நிலையை அந்த கிரகங்கள் உருவாக்கும்.
ம். ஓ!
அப்போ அந்த நிர குடும்பத்தில் கணவன் மனைவி நிரந்தர பிரிவை சமாளிக்கிறதுக்கு நாமே ஒரு தற்காலிக பிரிவை வந்து உருவாக்கிக்கிறது.
ம். நமக்கு நாமே உருவாக்கிக்கிறது.
அந்த தற்காலிக பிரிவு வந்து என்ன இருக்கும், தூரம் இருந்தால் சேர உறவுன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம். ம். ஆ.
அப்ப அறியாமலே ஒரு பாசம், என்னங்க சாப்பிட்டீங்களாங்க அப்படி போயிடும்.
ஆ. ஆ. புரியுது. ம்.
ஏன் இல்லை நேராக உட்காந்துருக்கும், ஆமா இப்ப சாப்பா அது ஒண்ணுதான் குறைச்சலா அப்படின்னு கேட்க வைக்கும்.
ம்.
அப்ப முட்டிக்கும்.
புரியுது, புரியுது.
அப்ப பிரிஞ்சிருக்கும் போது அது என்ன ஆகும், போயிடும்.
புரியுது, புரியுது. ம்,
இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து மிக வலிமையான பரிகாரங்கள். இப்ப இப்ப நாம வந்து கோவில் சொல்றோம். இப்ப வந்து இப்ப அன்னைக்கெல்லாம் வந்து மார்டின் வந்திருந்தாரு. இப்ப அவருக்கு வந்து நம்ம கோவில் சொல்லுவோம், இல்லைங்க நாங்க கோவில்லாம் போக மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
போக மாட்டோம்
உடனே அது வந்து நான் புனித அந்தோனியார் சர்ச்சு நீங்க போங்க, வியாழக்கிழமையில போங்க, அடுத்து வந்து புனித மார்க் எழுதிய சுவிசேஷம் அது கொஞ்சம் படிங்க. இது வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது.
பொதுவானது.
சூரியன், சந்திரன், சுக்கிரன் வந்து பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்கள் மீதும் தன்னுடைய கதிர்வீச்சுகளை வந்து செலுத்துது.
ஆட்சி சார்.
அது கல்லானாலும் புல்லானாலும் புழுவானாலும் பூச்சியானாலும் எல்லாவற்றின் மீதும் கிரகங்கள் வந்து தன்னுடைய கதிர்வீச்சுகளை செலுத்துகிறது.
புரியுது புரியுது. ஓகே ஓகே.
இப்ப sukra dasa வர மாதிரி எல்லாருக்கும், கிறிஸ்தவ அன்பருக்கும் வரும், முகமதிய அன்பருக்கும் வரும், எல்லாருக்குமே வந்து அதெல்லாம் வரும், வராமெல்லாம் போகாது.
எல்லாருக்கும் வரும். ம் ம் ம்
அப்ப அவங்களுக்கு தகுந்ததையும் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது.
புரியுது. ம்
அவங்களுக்கு தகுந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் சொல்லணும்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து அப்ப இந்த நடைமுறை பரிகாரம் வந்து எல்லா மதத்தினருக்கும் ஒன்றாயிடும்.
ஒன்றாயிடும். ஆ புரியுது
அதுல வந்து நம்ம வந்து சிரமப்பட வேண்டியது இருக்காது. கொஞ்சம் சரியில்லைங்க உங்களுக்கும்.
புரியுது. ம்
அன்னைக்கு கூட தாம்பரத்துலேருந்து அவங்க வந்து இதுதான் வந்திருந்தாங்க, கிறிஸ்தவ நண்பர்.
ம் ம்
அப்ப சொல்லியிருந்தா உங்களுக்கும் பையனுக்கும் வந்து நேரம் ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், ஆமாங்க கொஞ்சம் விட்டுருந்தா பையன் கை வாங்கியிருப்பான், அப்புறம் நானே கொஞ்சம் என் மரியாதையை காப்பாற்றிக்கிறத அப்படி கொஞ்சம் ஒதுங்கி வந்துட்டேன் அப்படின்னு.
ம் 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 ஓ ம் ம்
பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயே தங்குற மாதிரி பார்த்துங்க, பையன் வீட்டுக்கு வரட்டும், ஏன்னா அவர் சின்ன வயசு, அவரை போய் வெளில தங்குன்னு சொல்றதை விட நீங்கள் கொஞ்சம் வெளில தங்க, ஒரு மாதம் தங்கிருங்க, நான் ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னாரு.
ம் ஆ முடியாது. ம் <laughs> ஆ ம் ம்
இல்லைங்க கொஞ்சம் செய்யுங்க, இல்லைங்க ஒய்ஃபை தப்பாக எடுத்துப்பாங்க, சொல்லிட்டு செய்யுங்க. அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு வந்தார். இப்போ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுங்க.
ம் சால்வ் ஆயிடுச்சு. சூப்பர்.
பையன் வந்து அப்பா நான் நீங்கள் இனிமேல் எங்கேயும் போகக்கூடாதுப்பா, நான் என்ன மாற்றிக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி இதாகிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ நடைமுறை பரிகாரங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வலிமையானதாக இருக்குது.
ம் ம்
சிலருக்கு வந்து அதை ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ஓகே. ம் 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 நல்லா இருக்கு.
பொருள் செலவு அதுன்னு இல்லாமல் அவங்க வந்து பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து கோவில்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவில் பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கணும்.
ம் ம் ம்
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து எத்தனை போனாலும் பகவான் கீதையில சொல்ற மாதிரி நம்முடைய இதை நம்ம பண்ணிட்டு இருக்கணும்.
ம் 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 பண்ணிட்டு இருக்கணும்.
அதை நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது.
புரியுது. ம் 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 ம்
அதனால தான் நம்ம வந்து நிறைய நடைமுறை பரிகாரங்கள் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்றது.
ஓகே. இப்போ உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியுது இதுதான் நடக்குதுன்னு.
ம்
அப்படி தெரிந்து இதை எப்படி சொல்றது அப்படின்னு தர்ம சங்கடப்பட்ட தருணங்கள் ஏதாவது வந்திருக்கா?
சார் இதெல்லாம் நிறையா இருக்குது சார். இப்போ வந்து பயாலஜிக்கலாக இந்த பையனுக்கு
Deepavali வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatanin வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi vikatan.